திரும்ப சொல்கிறேன், ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பாருங்க. அன்றியும் உன்னை விசேஷித்தவனாகும்படி செய்கிறவர் யார்? நீ என்ன விதத்தில் ஸ்பெஷல்? உன்னை யார் ஸ்பெஷலாக ஆக்கலாம்? இந்த மாதிரி ஸ்பெஷலி டேலண்டட் பீப்புளை பற்றி சொல்கிறாரு. உன்னை யார் விசேஷித்தவன் ஆக்குனா? உனக்கு உண்டாயிருக்கிறவர்களில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? இதெல்லாம் நீயே உண்டாக்கிட்டியா? உன் அறிவு உங்ககிட்ட தான் வந்ததுதான், நீ உற்பத்தி பண்ணியா உன் அறிவை, உன் திறமையை நீ உற்பத்தி பண்ணியான்றாரு. நீ பெற்றுக்கொண்டவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? எல்லாத்தையும் கடவுள் உனக்கு கொடுத்துருக்கிறாரு, கிருபையாக தந்திருக்கிறாரு. ஏதோ ஒரு காரணத்துக்காக மற்றவர்களுக்கு நீ ஆசீர்வாதமாக இருக்கும்படி உனக்கு கொடுத்துருக்கிறாரு அறிவு ஆற்றல் எல்லாம். ஆனால் எதையும் நான் பெற்றுக்கொள்ளாதவன், எல்லாத்தையும் நானே உற்பத்தி செஞ்சவன்ற மாதிரி நீ நடந்துக்கிறேன்றாரு. நீ ஒன்றுத்தையும் கொண்டு வரல, நீ எதையும் உருவாக்கல, உன்னையே உருவாக்குனவர் அவர் தான், உயிர் மூச்சையே தந்தவர் அவர் தான், உனக்கு இருக்கிற அறிவு ஆற்றல் திறமை எல்லாத்தையும் கொடுத்தவர் அவர் தான். மேன்மை பாராட்டுகிறதுக்கு என்ன இருக்குது? பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறான்றார். அப்போ படிப்பை குறித்து அறிவை குறித்து இருக்கிற பெருமை ஓடி போயிடும். சிலருக்கு தங்களுடைய தோற்றத்தை பற்றி அவ்வளோ பெரிய ஒரு பெருமை, அவ்வளோ பெரிய பெருமை, ஆ ரொம்ப அழகாக்கும் தோற்றத்தை பற்றிய பெருமை, அழகு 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 அழகுன்னு தான் போன வாரம் சொன்னேன். ஒரு காற்றடிச்சா டோப்பா பறந்துருது, ஒரு கண்ணீர் விட்டால் மேக்கப்பெல்லாம் கலைஞ்சிருது. தோற்றத்தை பற்றி பெருமை. அந்த தோற்றமே ஒருவேளை அழகாக ஒரு தோற்றம் உள்ளவர்களாக இருந்தால் கூட எங்கிருந்து வந்தது அது? அது கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் அதை கொண்டு வரல, எப்படியோ அப்படி வந்திருக்கு உங்களுக்கு. அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் ஹம்புலாக இருக்கணும். அப்படி அழ அவ்வளோ அழகாக இருக்கா இல்லாதவர்களை பார்த்து பழிக்கக்கூடாது. அப்படி அழகாக இல்லாதவர்கள்ட்ட நல்லா பழகணும், நார்மலாக இருக்கணும், ஒரு தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேணும். எல்லாம் எதுவும் நாம் கொண்டு வரல, எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டது. கடவுள் இரக்கமாய் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார், அவ்வளோதான். இன்னும் சிலர் தங்களுடைய திறமைகள் ஆற்றலை பற்றி பெருமை, மியூசிக்லேயோ அல்லது பேசுகிறதுலையோ அல்லது எதுலேயோ ஒரு திறமை ஆற்றல் கடவுள் கொடுத்துருந்தார்னா, ஒரு திறமையை கொடுத்துருந்தார்னா, பாடுறதுலையோ ஏதோ ஒரு திறமை, அல்லது வரைகிறதுல, சிற்பங்களை உருவாக்குறது, ஏதோ எத்தனை திறமை இருக்குது உலகத்தில், கம்ப்யூட்டரில் இப்படி பல விதமான திறமைகள் இருக்குது. திறமையை கத்தர் கொடுத்துருந்தாருன்னா எங்கிருந்து வந்ததுன்னு அதை யோசித்து பார்க்கணும். பரிசுத்தாவியானவர் இந்த மனக்கண்களை பிரகாசம் அடைகிற செய்கிறார் பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஆவியில் நிரம்பும் போது, ஆவியானவர் வந்து நம்ம நிரப்பும் போது பெருமை களைந்து எறியப்படுகிறது.